வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த 5 ஆண்டுகளாக நான் 1800 பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் அஸ்ட்ராலஜி காட் என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
அது தெலுங்கு வருட பிறப்பினுடைய கிழமைநாதன் தமிழ் வருட பிறப்பினுடைய ராஜாவாக வருகிறார். இயற்கை ஒவ்வொன்றையும் வரையறுத்து வச்சிருக்குதுங்க. நீங்க என்ன சுவாமி உள்ள போய் புதுசா வந்து மாற்றம் பண்ண முடியும்? நீங்கள் வந்து ஒரு புத்தகத்தில் தான் மாற்றம் செய்ய முடியுமா? எனக்கு ஆன்மீகத்தின் மீதெல்லாம் பெரிய நம்பிக்கையே கிடையாது. நான் ஓப்பனாக சொல்கிறேன். எனக்கு அறிவியல் மீது உள்ள நம்பிக்கை கூட ஆன்மீகத்தின் மீது இல்லை. அறிவியல் மீது எனக்கு முழு நம்பிக்கை உண்டு. இது வந்து அறிவியல் ரீதியாகத்தான் நான் சொன்னேன். தெலுங்கு வருட பிறப்பின் கிழமைநாதன் தான் தமிழ் வருட பிறப்பின் ராஜாவை நிர்ணயிக்கிறான். நீங்கள் யாரை விட வேண்டுமோ அவரிடமே நீங்கள் அனுமதி கேட்டால் அவள் தரமாட்டாள், கல்கத்தா காளி தரமாட்டாள், கேட்காதீர்கள், என் பேச்சை கேளுங்கள் என்கிறார். எல்லா நாடுகளிலும் இதன் விளக்கம், எல்லா நாடுகளிலும் இதன் பொருள் விளக்கம், எல்லா நாடுகளிலும் நல்ல மழை பெய்யும், நானாவிதமான தானியங்கள் நன்றாய் விளையும், ஆடு மாடு முதலிய நாற்காலிகள் விருத்தி உண்டாகும். அப்போ அந்த 60க்குள்ளே ஏதோ ஒரு சூத்திரம் இருக்கிறது, அந்த 60க்குள் ஏதோ ஒரு வந்து கணிதம் இருக்கிறது, அந்த 60க்குள் வந்து சுழன்று சுழன்று இதே தான் மீண்டும் மீண்டும் வாழ்க்கை ஒரு வட்டம் என்று சொன்னது முதலில் வந்து சோதிடம்தான். புத்துணர்ச்சியோடு ஆரோக்கியமாக மன ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியத்தோடு வைத்திருக்கிறது. அதே சுழற்சி தான் இந்த 60 வருடம் வந்து கால சுழற்சியும். முதலில் உடல் சுழற்சி, பிறகு மன சுழற்சி, பிறகு கால சுழற்சி.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
நான் தற்போது ஒரு முறை மட்டுமே நிகழக்கூடிய குறிஞ்சி பூவை போன்ற நிகழ்வு கால புருஷ தத்துவ ஞானத்தின் தனாதிபதியான சுக்கிரனும் தனகாரகனான குரு பகவான்.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் பல முறை ராசி பலன்களை பற்றிய தெளிவுரை தந்தும் சிலர் லக்னத்திற்காக ராசி பலன்களை பார்க்க வேண்டுமா அல்லது ராசிக்காக பார்க்க வேண்டுமா என்று கேட்கிறார்கள். நீங்கள் உங்கள் அடிப்படை ஜனன ஜாதகத்திலே தற்போது அதிர்ஷ்ட திசைகள், புத்திகள், அந்தரங்கள், சூட்சுமங்கள் நடந்தால் அதை பிரதிபலிப்பதுதான் ராசி பலன். அதுதான் தின ராசி பலன், வார ராசி பலன், மாத ராசி பலன், வருட ராசி பலன், குரு பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன், ராகுகேது பெயர்ச்சி பலனே தவிர நீங்கள் லக்னத்திற்கு பார்ப்பதால் மட்டும் யோகம் வராது, ராசிக்காக பார்ப்பதால் மட்டுமே யோகம் வராது. உங்கள் அடிப்படை ஜாதகம் என்னும் சட்டியிலே ஏதாவது யோகம் இருந்து அந்த யோக திசைகள் நடந்தால் ராசி பலனில் நீங்கள் யோகத்தை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட நண்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது நீங்கள் ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருந்த தமிழ் புத்தாண்டு வெண்பாவை பற்றி படிக்க உள்ளேன். கடந்த 8 வருடங்களாக, இது 9வது வருடமாக நான் ஒவ்வொரு வருடமும் வெண்பா படிக்கிறேன். தற்போது குரோதி வருடம் சென்று விசுவாவசுவ வருட வெண்பா, குரோதி வருடம் விடைபெற்று விசுவாவசுவ வருடம் ஆரம்பம். காலம் 14 ஏப்ரல் 2025 திங்கட்கிழமை காலை 3:20 AM முதல் 14 ஏப்ரல் 2026 செவ்வாய்க்கிழமை காலை 9:30 AM வரை. பொதுவாக தமிழ்நாட்டிலே சில இளம் அரசியல் தலைவர்கள் தெலுங்கர்களை வந்தேரிகள் என்றும், கன்னடர்களை வந்தேரிகள் என்றும், மலையாளிகளையும் வந்தேரிகள் என்றும் சொல்கிறார்கள். ஆனால் சுத்த தூய தமிழ் திருக்கணித பஞ்சாங்கம் மட்டுமல்ல, வாக்கிய பஞ்சாங்கமும் கூட. இந்த வாக்கிய பஞ்சாங்கம் பல நூறு ஆண்டுகளாக இருக்கிறது. அதிலே தெலுங்கு வருட பிறப்பின் கிழமை நாதன் தான் தமிழ் வருட பிறப்பினுடைய எந்த தமிழ் வருடமாக இருந்தாலும், அது போன வருடம் குரோதி வருடமாக இருந்தாலும், அதற்கு முன்பு சோபகிருது வருடமாக இருந்தாலும், தற்போது பிறந்துள்ள விசுவாவசுவ வருட
வருடமாக இருந்தாலும் அது தெலுங்கு வருட பிறப்பினுடைய கிழமைநாதன் தமிழ் வருட பிறப்பினுடைய ராஜாவாக வருகிறார். அதனால்தான் தெலுங்கர்கள் தமிழகத்தை கடந்த 75 ஆண்டு வரலாற்றில் ஆட்சி செய்துள்ளார்கள். ஈவே ராமசாமி நாயக்கர் என்ற தெலுங்கரில் ஆரம்பித்து மு கருணாநிதி, முத்துவேல் கருணாநிதி வரையிலும், மறைந்த முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி முதல் தற்போது உள்ள மாண்புமிகு முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினும், அடுத்தது திமுகவின் இளவரசரான உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் தெலுங்கர்களாக இருப்பதில் ஒன்றும் வியப்பில்லை. இயற்கை அப்படி விதிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு நீங்கள் என்ன செய்ய முடியும்? ஒரு கால் ஒரு தூய தமிழர் வந்து முதலமைச்சரானால் இந்த பஞ்சாங்கத்தில் உள்ளதை மாற்றிவிடுங்கள். தெலுங்கு வருட பிறப்பின் கிழமைநாதன் தமிழ் வருட பிறப்பின் ராஜாவாக வரக்கூடாது. தமிழ் வருட பிறப்பின் கிழமைநாதன் மட்டுமே தமிழ் வருட பிறப்பின் ராஜாவாக வர வேண்டும் என்று அச்சிடப்பட வேண்டும் என்று நீங்கள் ஒரு ஜியோ போட்டால் நிச்சயம் பஞ்சாங்கத்தை வந்து அச்சடிப்பவர்கள் மாற்றி விடுவார்கள். ஆனால் இயற்கை மாறுமோ? மாறாது. நீங்கள் கழுதைக்கு குயிலுன்னு பார்ந்து பேர் வைக்கிறதுனால கழுதை குயில் மாதிரி கத்துமா? கத்தாது. கழுதை கழுத மாதிரி தான் கத்தும். நீங்கள் குயிலுக்கு போய் கழுதைன்னு பேரை வச்சிங்கன்னு வைங்க, அந்த குயில் வந்து கழுத மாதிரி கத்துமோ? கத்தாது. அது குயில் மாதிரி தான் கத்தும். இயற்கை ஒவ்வொன்றையும் வரையறுத்து வச்சிருக்குதுங்க. நீங்க என்ன சுவாமி உள்ள போய் புதுசா வந்து மாற்றம் பண்ண முடியும்? நீங்கள் வந்து ஒரு புத்தகத்தில் தான் மாற்றம் செய்ய முடியும். அதனால் தான் பகவான் ஓஷோ சொன்னார், நான் எதையாவது ஒன்றை புத்தகத்தில் எழுதி வைத்து விட்டால் பிறகு அது உண்மையாகி விடுகிறது. அது பொய்யாக இருந்தால் கூட உண்மையாகி விடுகிறது மக்களுக்கு. ஆனாலும் அவர்கள் வாழ்க்கையில் உண்மையான உண்மை என்னவோ அதுதான் நடக்குது. உண்மையான உண்மை என்பது என்ன? நீ வந்து எதிலும் திருப்தி அடைய முடியாது. ஆசை தேர வாழ்ந்தவனும் இல்லை, அழுக்கு தேர குளித்தவனும் இல்லை. இதுதான் வந்து பழமொழி, அனுபவ பழமொழி. அதனால் நீங்கள் என்னதான் கூவிக்கிட்டு இருங்க தமிழன் தமிழ்நாட்டை ஆளணும்னு, ஆனால் இயற்கை இங்கே இருக்குது. இதை மாற்றணும்னா பஞ்சாங்கத்தில் மாற்றி பிரயோஜனம் இல்லை. எந்த தமிழனுக்காவது சக்தி இருந்தால், திராணி இருந்தால், திறன் இருந்தால் நவக்கிரகங்களையே மாற்ற வேண்டும். அதற்கு நீ முதல்ல இங்கிருந்து என்ன விண்கலத்தில் சென்று சூரிய குடும்பத்தையே மாற்றியமைக்க வேண்டும். அந்த வல்லமை உனக்கு இல்லாதப்போ கம்முன்னு வந்து உன் சக்திக்கானதை மட்டும் பேச வேண்டும், உன் சக்திக்கானதை மட்டும் செயல்பட வேண்டும், உன் சக்திக்கானதை மட்டும்
நீ வெளிப்படுத்த வேண்டும். இல்லை என்றால் நீ வெளிப்படுத்தலாம், ஆனால் அது ஏட்டு சுரக்காயாக மட்டுமே இருக்குமே தவிர கறிக்கு உதவாது. இப்பொழுது இந்த விசுவாவசு, இது ஒரு முன்னுரை தேவைப்படுகிறது. எப்போதெல்லாம் நாம் பேச வந்தாலும் குருடர்கள் விழித்துக் கொள்வதற்கான சில அறிவியல் தகவல்களை சொல்வதும், செவிடர்கள் மீண்டும் செவித்திறனை பெறுவதற்காகவும், அந்த மனிதன் இரண்டு ஒலி அலைகளால் தான் அவனை நீங்கள் நிஜத்திற்கு கொண்டு வர முடியும், தன் நிலைக்கு கொண்டு வர முடியும், உண்மைகளை உணர செய்ய முடியும். அது ஒன்று கண்ணொலி, இன்னொன்று காதொலி. அதனால் நான் இந்த இரண்டு ஒலிகளையும் இந்த என்னுடைய பதிவுகளில் தருகிறேன். கண்ணொலிக்கு என்னுடைய புகைப்படத்தை பாருங்கள், காதொலிக்கு இந்த செவிகிளையில் விழக்கூடிய இந்த அறிவியல் வார்த்தைகளை கேளுங்கள். எனக்கு ஆன்மீகத்தின் மீதெல்லாம் பெரிய நம்பிக்கையே கிடையாது. நான் ஓப்பனாக சொல்கிறேன். எனக்கு அறிவியல் மீது உள்ள நம்பிக்கை கூட ஆன்மீகத்தின் மீது இல்லை. அறிவியல் மீது எனக்கு முழு நம்பிக்கை உண்டு. இது அறிவியல் ரீதியாகத்தான் நான் சொன்னேன். தெலுங்கு வருட பிறப்பின் கிழமைநாதன் தான் தமிழ் வருட பிறப்பின் ராஜாவை நிர்ணயிக்கிறான். அந்த தெலுங்கு வருட பிறப்பு கடந்த 30 மார்ச் 2025 அன்று ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்திருக்கிறது. அதனால் நீங்கள் வாசன் பஞ்சாங்கமோ வாக்கிய பஞ்சாங்கமோ எடுத்து பாருங்கள், நவநாயகர்கள் ராஜா சூரியன் என்று போட்டிருக்கும். ஏனென்றால் ஞாயிற்றுக்கிழமைக்கு அதிபதி சூரியன் அல்லவா? இதுதான் அறிவியல். ஆனால் எனக்கு அறிவியலில் நம்பிக்கை உண்டு, ஆன்மீகத்தில் நம்பிக்கை இல்லை என்று சொன்னதால் நான் நாத்திகவாதி என்று நீங்கள் நினைத்து கொண்டால் உங்கள் வாயில் மண்ணு. உண்மையான ஆன்மீகம் என்பது எப்படி ஒரு ஆண் தன் மனைவிக்குள் கரைகிறானோ, ஒரு மனைவி தன் கணவனுக்குள் கரைகிறாளோ, ஒரு ஆண் ஒரு பெண் காதலியுடன் கரைகிறானோ, அந்த பெண் தன் ஆண் காதலனுடன் கரைக விரும்புகிறாளோ, அப்படி ஈருடல் ஓர் உயிர் போல் இந்த பிரபஞ்சத்தோடு கரைவதே ஆன்மீகம். நான் அந்த நிலைக்கு வந்துவிட்டேன். நானும் சராசரி மனிதர்களைப் போல் முதலில் பக்தியில் இருந்தேன், பிறகு ஞானத்திற்கு வந்தேன், பிறகு இப்போது தியானத்திற்கு வந்துவிட்டேன். நான் பக்தி அன்பு தளத்தில் செய்யப்படுவது, ஒரு விக்கிரகத்தை கடவுளாக பாவித்து செய்ய, அதையும் நான் கடந்த 15 வருடங்களாக என் அலுவலகத்தில் செய்துள்ளேன். பிறகு அதிலிருந்து எனக்கு விடுதலை கிடைத்தது. ஞானத்திற்கு சென்றேன் 2018. இப்போது கடந்த 5 ஆண்டுகளாக 2020 தியானத்திற்கு சென்று விட்டேன். இது எல்லா ஞானிகள் வாழ்க்கையிலும் நடந்திருக்கிறது. ராமகிருஷ்ண பரமஹம்சர் வாழ்க்கையிலும் நடந்திருக்கிறது. அவர் கல்கத்தா காளி கோவிலில் முதலில் பக்தனாக இருந்தார். பிறகு விவேகானந்தருக்கு தீட்சை தரும்போது ஞானியானார். பிறகு அவர் அந்த கல்கத்தா காளி சிலையை விட்டு ஒழிய வேண்டும் என்று அவருடைய நண்பர் அவரிடம் கடைசி காலத்தில் கூறுகிறார். என்ன ராமகிருஷ்ண பரமஹம்சரே, இன்னும் அந்த கற்சிலையை காளியை பிடித்து கொண்டு தொங்குகிறீர்களே, அடுத்த படிக்கு போக வேண்டாமா? அதற்கு அந்த கல் சிலையை நீங்கள் விட்டு வந்தால்தானே அடுத்த நிலைக்கு போக முடியும். அப்போது ராமகிருஷ்ண பரமஹம்சர் கேட்கிறார், உண்மைதான், நீ சொல்வது உண்மைதான் நண்பா, நீ சொல்வது உண்மைதான். சரி, ஒரு நிமிடம் எனக்கு அவகாசம் கொடு, நான் அந்த காளியிடமே அனுமதி கேட்கிறேன் என்னும்போதுதான்
அந்த நண்பர் சொல்கிறார், என்ன பரமஹம்சரே முட்டாள்தனம் செய்கிறீர்கள்? அவளை விடுவதற்கு அவளிடமே போய் யாராவது அனுமதி கேட்பார்களா? திருடனை ஒரு கெட்ட நண்பனிடமிருந்து நீங்கள் நட்பை விலக்கிக் கொள்வதற்கு அந்த கெட்ட நண்பனிடமே சென்று, நண்பா உன் மீது எனக்கு நிறைய அன்பு இருக்கிறது, உன்னை விட்டு விலக சொல்கிறார்கள் ஊரார்கள், அப்போதுதான் நான் வாழ்க்கையில் வளர்ச்சி அடைவேனாம், உன்னை விட்டு விலகட்டுமா என்றால் அந்த திருடன் உன்னை விலகவா சொல்வான்? இல்லை. பிறகு திபு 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 என்று ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஓடுகிறார் கல்கத்தா காளி கோயிலை நோக்கி. பிறகு பின்னாலேயே அந்த நண்பர் வருகிறார். இந்த தவறை செய்யாதீர்கள், நீங்கள் யாரை விட வேண்டுமோ அவரிடமே நீங்கள் அனுமதி கேட்டால் அவள் தரமாட்டாள், கல்கத்தா காளி தரமாட்டாள், கேட்காதீர்கள், என் பேச்சை கேளுங்கள் என்கிறார் ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய ஞானம் எய்திய ஒரு நண்பர். அந்த ஞானம் எய்திய அன்பர் போகாதீர்கள் போகாதீர்கள் என்கிறார்.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
அப்பொழுது ராமகிருஷ்ண பரமஹம்சர் கல்கத்தா காளி கோவிலுடைய கருவறையை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறார். அவளிடமே அனுமதி பெற்று அவருடைய ஞான நண்பர், ஞானம் எய்திய நண்பர், அவருடைய பெயர் தோட்டாபுரி மகான். அந்த தோட்டாபுரி மகான் கத்துகிறார், ராமகிருஷ்ணரே முட்டாள்தனம் செய்யாதீர்கள், அந்த கல்கத்தா காளியை கைவிடுவதற்கு அவளிடமே அனுமதி கேட்டால் அவள் எப்படி தருவாள் என்று கத்திக்கொண்டே போகிறார். என்ன அதிசயம்! ராமகிருஷ்ண பரமஹம்சர் போய் கல்கத்தா காளி தேவியின் சிலை முன், அலங்கரிக்கப்பட்ட சிலை முன் நின்றார். அப்படியே உற்று நோக்கினார். 10 வினாடிகள் கழித்து அவர் கண்களில் இருந்து மலமளவென்று கண்ணீர் பெருகியது. ஆனந்த கூத்தாடினார். உடனே தோட்டாபுரி மகான் பின்னாடியே ஓடி வந்து என்ன நடந்தது என்று கேட்டால், தோட்டாபுரி மகான் அவர்களே, நான் என் தாயிடம் கேட்டேன், அம்மா, இது நாள் வரையிலும் நான் பக்தியில் இருந்தேன், இப்பொழுது உன்னை விட்டு பிரிய வேண்டும், நான் தோட்டாபுரி மகானோடு சென்று இந்த பிரபஞ்சத்தோடு கலக்க வேண்டும், ஞானம் எய்த வேண்டும், முக்தி அடைய வேண்டும். அதற்கு நீ தடையாக இருப்பாயா, எனக்கு அனுமதி தருவாயா என்று கேட்டேன். ராமகிருஷ்ணா, நீ தாராளமாக என்னை விட்டு கைவிட்டு செல் என்று அவள் என் அன்னை, அவள் எனக்கு அனுமதி அளித்து விட்டாள். இப்பொழுது வாருங்கள் தோட்டாபுரி மகான் அவர்களே, உங்களோடு நான் பிரபஞ்ச இருப்புக்குள் கரைவதை பற்றி பாடம் படிக்க தயாராக இருக்கிறேன் என்று தோட்டாபுரி மகானோடு சென்றார். இப்பொழுது நான் அந்த ராமகிருஷ்ண பரமஹம்சரின் நிலைக்கு வந்துவிட்டேன். இப்போது என் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கல் விக்கிரகங்களையும் விட்டு நான் தியானத்தில் கரைந்து விட்டேன். ஆனாலும் இதை வைத்தாகிவிட்டது. இதை சரியான ஒரு ட்ரஸ்டிற்கு ஒப்படைத்து விட்டு அதற்கு ஒரு நிதி உதவியும் தந்துவிட்டு அதை பராமரிக்க சொல்லிவிட்டு தான் நான் முழு நேர தியானத்தில் இறங்க முடியும். அதற்கு நான் சில நல்ல என் கர்மாவிற்கு, என்னுடைய பூர்வ புண்ணியத்திற்கு, கர்மா என்று கூட சொல்லக்கூடாது, கர்மா என்பதும் போன பிறவியில் நான் செய்த செயல். ஆனால் என்னுடைய பூர்வ புண்ணியத்திற்கென்று சில டோனர்கள் வருவார்கள். அவர்கள் வரும் வரையில் காத்திருந்து இந்த விக்கிரகங்களை அவர்கள் பால் ஒப்படைத்து அவர்களை பூஜை செய்ய சொல்லி அதற்கு ஒரு ட்ரஸ்ட்டை நியமித்த விட்ட பிறகு நான் ராமகிருஷ்ண பரமஹம்சரை போல் ஒரு தோட்டாபுரி மகான் என்ற பிரபஞ்சம்தான் எனக்கு தோட்டாபுரி மகான், அதனோடு நான் கலந்து விடுவேன். என் ஜாதகத்தோடே நான் கலந்து விடுவேன். என் ராசி கட்டத்திற்குள்ளேயே நான் கலந்து விடுவேன். அதற்குள் தான் நவகிரகங்கள் இருக்குது. அந்த நவகிரகங்கள் அப்பால் உள்ள கோடான கோடி விண்கோள்கள் உண்டு, அதனோடு நான் கலந்து விடுவேன் என்று கூறி இப்பொழுது இந்த வெண்பாவை படிக்கிறேன், கேளுங்கள். இந்த வெண்பா இப்படி ஆரம்பிக்கிறது, அதற்கு பொருளும் தருகிறேன். விசுவா வசு வருடம் வெள்ளாண்மை ஏறும், விசுவா வசு வருடம் வெள்ளாண்மை ஏறும், பசுமாடும் ஆடும் பலிக்கும், சிசுநாசம் மற்றையரோ வாழ்வார்கள், மா தவங்கள் மீறுமே, உற்றுலகில் நல்ல மழை உண்டு. இதனுடைய விளக்கம் என்னவென்றால், மீண்டும் ஒரு முறை நான் வெண்பாவை படித்து விடுகிறேன். விசுவா வசு வருடம், விசுவா வசு வருடம் வெள்ளாண்மை ஏறும், பசுமாடும் ஆடும் பலிக்கும், சிசுநாசம் மற்றையரோ வாழ்வார்கள், மா தவங்கள் மீறுமே, உற்றுலகில் நல்ல மழை உண்டு. எல்லா நாடுகளிலும் இதன் விளக்கம், எல்லா நாடுகளிலும் இதன் பொருள் விளக்கம். எல்லா நாடுகளிலும் நல்ல மழை பெய்யும், நானாவிதமான தானியங்கள் நன்றாய் விளையும், ஆடு மாடு முதலிய நாற்காலிகள் விருத்தி உண்டாகும். அந்த காலத்தில் ஆடு மாடு தான் வாகனம். இப்போ நாம் சைக்கிள்ல இருந்து பென்ஸ் காரு, ஃப்ளைட்டு வரலும் எடுத்துக்கலாம். ஆமாம், ப்ளஸ் நாம் விண்கலம் வரலும் கூட எடுத்துக்கலாம், அதுவும் வாகனம்தான். அதனால் இங்கே ஆடு மாடுன்னு சொல்லும்போது வாகனங்கள்னு கொண்டு வந்துடலாம். Cycle to Benz, Benz to flight, flight to வந்து ராக்கெட் டு விண்கலம். வெளிநாட்டாரும் சுகம் அடைவார்கள் என்றாலும் குழந்தைகளுக்கு சேதம் உண்டாகும். அப்படின்னா இந்த வருஷத்தில் குழந்தைகளுக்கு எச்சரிக்கையாக பார்த்துக்கணும். அது சரிங்க, இதே மாதிரி தானே பின்னோக்கி போனாலும் இந்த விசுவாவசு வருடம் வந்திருக்கும். எப்போ வந்திருக்கும்? கிட்டத்தட்ட ஒரு 20-21 வருடங்களுக்கு முன்னாடி வந்திருக்கும். ஒரு 100 வருடங்களுக்கு முன்னாடி கூட வந்திருக்கும். இப்படி ஒவ்வொரு 60 வருஷத்துக்கு இந்த 60 தமிழ் புத்தாண்டுகள் தானே மாறிக்கிட்டே வருது. 1,00,000 தமிழ் புத்தாண்டுகள் இல்லையே. அப்போ அந்த 60க்குள்ளே ஏதோ ஒரு சூத்திரம் இருக்கிறது, அந்த 60க்குள் ஏதோ ஒரு வந்து கணிதம் இருக்கிறது, அந்த 60க்குள் வந்து சுழன்று சுழன்று இதே தான் மீண்டும் மீண்டும் வாழ்க்கை ஒரு வட்டம் என்று சொன்னது முதலில் வந்து சோதிடம்தான். கிறிஸ்துவர்கள் கூட வாழ்க்கை நேர்கொண்ட பாதை என்றார்கள். நேர்கொண்ட பாதை என்றால் எங்கே போயிட்டே இருப்பீங்களா? ஒரு சர்க்கிளில் தான், ஒரு வட்டத்திற்குள் தான் சுழற்சி சாத்தியம். அதனால தான் வந்து கீழே வந்து சம்ப் இருந்தாக்க மோட்டர் நேராக மேலே ஏற்றி மீண்டும் வந்து நமக்கு வந்து பைப்பில் தண்ணி கொடுக்குது. கீழே இருந்து மோட்ரு மூலமாக மேலே எடுத்து மேலே இருந்து கீழே கொடுக்குது. இது ஒரு சுழற்சி. இப்படி தான் ரத்தம் 6 லிட்டர் உங்கள் உடம்புல சுழற்சி. அது சுழற்சி சரியாக செய்யலைன்னா தான் டயாலிசிஸ் உயிர் போகிற மாதிரி இருக்கும். மிஷின் சுத்தம், அந்த ரத்தம், இந்த ரத்தம் ஃபுல்லாக மிஷின் சுத்திகரிக்கும். ஆக உங்களுடைய உடலிலும் இரத்த ஓட்டம் ஒரு சுழற்சியில் தான் உங்களை வந்து புத்துணர்ச்சியோடு ஆரோக்கியமாக மன ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியத்தோடு வைத்திருக்கிறது. அதே சுழற்சி தான் இந்த 60 வருடம் வந்து கால சுழற்சியும். முதலில் உடல் சுழற்சி, பிறகு மன சுழற்சி, பிறகு கால சுழற்சி. அதில்தான் உங்கள் வயது சுழற்சியும் வருகிறது. ஆக இதுதான் இந்த விசுவாவசுவ வருடத்தினுடைய வெண்பாவை இதுவரையிலும் படித்தேன். பிறகு தமிழ் வருட புத்தாண்டு எப்படி பிறக்கிறது, அதனுடைய மூலம் தெலுங்கு வருட பிறப்பின் கிழமைநாதன் தான் தமிழ் வருட பிறப்பினுடைய ராஜாவையே நிர்ணயிக்கிறார். அந்த கிழமைநாதனுக்குரிய கிரகம்தான் தமிழ் வருட பிறப்பின் ராஜாவாக வருகிறது. அதுதான் கடந்த 30 மார்ச் 2025 அன்று ஞாயிற்றுக்கிழமை தெலுங்கு வருட பிறப்பு யுகாதி பிறந்தது. அந்த தெலுங்கு வருட பிறப்பு பிறந்த கிழமைநாதனான சூரியன், அதாவது அந்த ஞாயிற்றுக்கிழமையில பிறந்ததால் ஞாயிற்றுக்கிழமைக்கு அதிபதி கிரகம் சூரியன். அந்த சூரியனுடைய கிரகம்தான் இந்த தமிழ் வருட பிறப்பான விசுவாவசுவ வருட தமிழ் வருடத்திற்கு ராஜாவாக வருகிறார். அதனால்தான் தமிழ்நாட்டில் எப்பொழுதுமே தெலுங்கர்கள் ஆட்சி. இப்போ நீங்கள் ஈவே ராமசாமி தந்தையே பெரியாருக்கு மேலே யார் வர முடியாதுன்னு தானே சொல்றீங்க, அவரே ஒரு தெலுங்கர். போதுமா சாட்சி, இல்லை இன்னும் கொஞ்சம் வேணுமா என்று கூறி நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால் தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact
Jothida Sathguruji Mehro.
Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772.
Contact 9952959962, 98409 57612.
Website www.srimehru.org.